பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் மாண்புமிகு பாண்டியராஜன் அவர்கள் இன்றைக்கு நம்மோடு வந்து இணைந்திருக்கிறார்கள் என்ற நல்ல செய்தியை நீங்கள் இங்கே கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். நாம் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற தர்ம யுத்தத்திற்கு நாம் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற தர்ம யுத்தத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையில் அண்ணன் அவன் அண்ணன் அவர்கள் இங்கே வந்து இணைந்திருப்பது தமிழக மக்களுடைய ஒட்டுமொத்த கருத்தாக, மாணவர்களுடைய ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த கருத்தாக, இளைஞர்களுடைய ஒட்டுமொத்த கருத்தாக, அனைத்து தரப்பட்ட மக்களுடைய ஒட்டுமொத்த கருத்தாக இன்றைக்கு அண்ணன் அவர்கள் நம்மிடையே வந்து இணைந்திருக்கிறார்கள். இன்னும் அங்கிருந்து இங்கு வந்து சேர்வதற்கு அனைத்து மாண்புமிகு அமைச்சர்களும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒவ்வொருவராக வந்து சேர்கிறார்கள் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதற்கு இன்றைக்கு அச்சாரமிட்டிருக்கின்ற நம்முடைய அருமை அண்ணன் மாஃபா பாண்டியராஜன் அவர்களுக்கு தமிழக மக்களுடைய அனைவரின் சார்பாகவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் இதயதயம் புரட்சி தலைவர் திருநாமத்தினுடைய சார்பாகவும் நம்மையெல்லாம் இந்த அளவுக்கு மாண்புமிகு அம்மாவுடைய ஆன்மாதான் இன்றைக்கு நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அம்மாவுடைய ஆன்மாதான் தமிழகத்திலே ஒரு மக்கள் புரட்சியை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த புரட்சி வெற்றியடைவதற்கு முதல் முதலாக வந்து சேர்ந்திருக்கின்ற அருமையண்ணன் மாஃபா பாண்டியராஜன் அவர்களுக்கு நம்முடைய கோடான கோடி நன்றி மலர்களை அவர்களுக்கு தந்து வருக வருக வருக, அனைவரும் ஒன்று சேருவோம், உழைப்போம், தமிழக மக்களை காப்பாற்றுவோம். நம்முடைய இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு அம்மா அவர்கள் எடுத்திருக்கின்ற ஆட்சி, இவை இரண்டும் ஒரு குடும்பத்திற்குள் நுழைவதை தடுத்து நிறுத்துவோம் என்று சொல்லி தர்மம் தன் வாழ்வதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும் என்பதுதான் வரலாறு. அந்த வரலாற்றை இங்கு இருக்கின்ற மக்கள் சக்தி நிரூபித்து காட்டும், காட்டும், காட்டும் என்று சொல்லி இங்கு வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் எழுச்சியோடு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பெருமக்களுடைய பாதங்களை தொட்டு நான் நன்றி சொல்லி நிறைவேறுகின்றேன். நன்றி, வணக்கம்.